போதிய அடிப்படை வசதி இல்லாத கோவை அண்ணா மார்க்கெட்டில் உயர்த்தப்பட்ட வாடகை கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஒப்பந்தக்காரர்களுக்கு இணக்கமாக கோவை மாநகராட்சி மற்றும் மத்திய மண்டல அலுவலகம் செயல்பட்டு வருவதாக வியாபாரிகள் குற்றம் சாட்டியுள்ளது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட சாய்பாபா காலனி பகுதியில் முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக அண்ணா தினசரி மார்க்கெட் செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இங்கு கடை நடத்தி வரும் நானூற்று எழுபத்தி ஆறு வியாபாரிகளை பாதிக்கும் வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கடை வாடகையை மாநகராட்சி உயர்த்தியது. உயர்த்தப்பட்ட கட்டண அடிப்படையில் மாநகராட்சி நிர்வாகம் நேரடியாக பொது ஏலம் நடத்தியதில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டு கோடியே ஐம்பது லட்சத்து ஆறாயிரம் ரூபாய் வருவாய் கிடைத்து வருகிறது. இந்த நிலையில் தற்போது வியாபாரிகளுக்கு தினசரி கடை வாடகையாக நூற்று ஐம்பது ரூபாயும் பத்து ரூபாய்க்கு குப்பை வரியும் நிர்ணயித்து இருப்பதால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் வாடகை உயர்வை மாநகராட்சி நிர்வாகம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் வியாபாரிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எனக்கு தினசரி வந்து ஒரு இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா கிடைக்கும். நாங்கள் ஒரு இருபது ரூபா சுங்கம் கொடுத்தது போக மினிமம் ஒரு இரநூறுவா முந்நூறுரூவாய் கிடைச்சா கூட நாங்கள் அதை வீட்டுக்கு கொடுத்துட்டு எங்கள் குடும்பத்தை பாதுகாத்து கொண்டு வந்துட்டுருக்குறோம். அவங்க இந்த மார்க்கெட்டுக்கு நூறுரூவாங்கிறது நூற்றி அறுபது ரூபாயாக நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து இந்த வியாபாரிகளை ஒட்டு மொத்தமாக பாதிக்கும். நூற்றி அறுபது ரூபா கொடுத்தா எங்கள் குடும்பம் வந்து நடுத்தரவுக்கு வந்துடும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இங்கே ஒவ்வொரு வியாபாரியுமே அவதிப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
ஏற்கனவே ஆறுக்கு ஆறு அளவுள்ள கூரை கடைக்கு இருபது ரூபாயும் ஐந்துக்கு ஆறு அளவுள்ள திறந்த வெளி கடைக்கு ஐம்பது ரூபாய் செலுத்தி வருவதாகவும் தற்பொழுது கட்டணத்தை உயர்த்தினால் இருபது ரூபாய் செலுத்த வேண்டிய இடத்தில் நூற்று ஐம்பது ரூபாய் செலுத்த வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
இந்த கட்டணத்தை முறைப்படுத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு கடைகளும் புனரமைக்கப்பட்டு மழை வடிகால், சாலை வசதி, மின்சார வசதி, அனைத்து வசதிகளும் இந்த வியாபாரிகளுக்கு செய்து கொடுத்ததற்கு பின்னால் இந்த கட்டணத்தை நிர்ணயித்தால் வியாபாரிகள் ஏற்றுக்கொள்வோம். ஏற்கனவே இடித்து பாழாக்கி போயிருக்கக்கூடிய இந்த மார்க்கெட்டிலே மேம்பால பணிகள் நடந்து வரக்கூடிய இந்த காலகட்டத்திலே இருபது ரூபாய் கொடுத்து வாழ்வாதாரத்தை காப்பது என்பது ஏற்புடையதல்ல என்ற காரணத்தினாலே கோவை மாநகரத்தினுடைய அனைத்து காய்கனி மார்க்கெட் வியாபாரிகளையும் ஒன்று திரட்டி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தினை, சத்தியாகிரகத்தினை இந்த மார்க்கெட்டுக்காக, வாழ்வாதாரத்துக்காக நடத்துவோம்.
தற்போது கோவை மாநகராட்சி வாடகையை உயர்த்தியுள்ளது நாற்பது வியாபாரிகளுக்கு சாதகமாகவும் நானூறு வியாபாரிகளுக்கு பாதகமாகவும் அமைந்துள்ளதாக வியாபாரிகள் குமுறலை வெளிப்படுத்தியுள்ளனர்.
இப்போ நூ நூற்றம்பது ரூபா கேட்குறாங்க. ஒரு நாளைக்கு ஒன்றுக்கு நூற்றம்பது ரூபா கேட்குறாங்க. நூற்றம்பது குப்பை அள்ளுறதுக்கு பத்து நூ நூற்றி அறுபது ரூபா கணக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு முந்நூறுரூவா கேட்குறாங்க. முந்நூறுரூவாயும் ஒரு இருபத்தஞ்சி ரூபாயும் முந்நூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஒரு நாளைக்கு கேட்காங்க. கிடைக்கிது அந்த முந்நூறு இரநூறும் கிடைக்கும். இவங்க செலவு போக நம்ம நமக்கு ஒரு பத்து முந்நூறுரூவா கிடைக்கும். இப்போ அதையும் சேர்த்து தானே போச்சுன்னா அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது? வியாபாரம் பண்ணி பிரயோஜனம் இல்லை.
அதேபோல அண்ணா மார்க்கெட் வளாகத்தில் நானூற்று எழுபத்தாறு கடைகள் இருக்கும் பட்சத்தில் எண்பது கடைகள் மட்டுமே தற்போது கட்டி முடித்து திறக்காமல் இருப்பதாகவும் வளாகத்தில் போதிய சாலை வசதி இல்லை என வியாபாரிகள் குற்றம் சாட்டுகின்றனர். புதிதாக கட்டப்பட்ட கழிப்பிடத்தை திறக்காமல் இருப்பதால் மார்க்கெட்டிற்கு வரும் பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் சிரமப்படுகின்றனர். எனவே சிறு வணிகர்கள், சரக்கு வாகன ஓட்டுநர்கள் பாதிப்படைந்துள்ள நிலையில் புதிய கடைகள் புனரமைக்கப்பட்ட பின் மாநகராட்சிக்கு நிர்வாகம் எடுக்கும் அனைத்து சட்ட உரிமைகளுக்கும் கட்டுப்படுவோம் என்றும் வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். Jaya Plus செய்திகளுக்காக கோவை செய்தியாளர் காளிதாசன்.